Bakthiglitz நேயர்களுக்கு காலபைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் Astro Kavitha பேசுகிறேன். வணக்கம். நாம் இந்த காணொலியில் காணவிருப்பது சிம்ம ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் கோச்சார ரீதியாக எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கவிருக்கிறோம். சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் சிம்ம ராசிக்கே அதிபதியாகி ஒன்றாம் வீட்டிற்கு அதிபதியானவர் இப்பொழுது ஏழாம் வீட்டிற்கு செல்கிறார். அதாவது சனியின் வீடான கும்பத்தில் அங்கே ஆட்சி பெற்ற சனி ஆல்ரெடி இருக்கிறார். இப்பொழுது லக்னத்துக்கு அதிபதியாகவோ, அதாவது நீங்கள் சிம்ம லக்னமாக இருந்தால் அல்லது ராசிக்கு அதிபதியாக சிம்மம் உங்களுக்கு சிம்ம ராசியாக இருந்தால் அவர் சென்று ஏழாம் வீட்டில் பகை வீட்டில் அமர்வது என்பது குடும்ப ரீதியாக கணவன் மனைவி ரீதியாக பார்ட்னர்ஷிப், அதாவது தொழிலில் உங்களோட பார்ட்னராக இருப்பவரோட இந்த மாதிரி உங்களோட துணையாக எந்தெந்த இடத்தில் வருகிறார்களோ அவர்களோடு பிரச்சனைகளை ஏற்படுத்த கூடும். இது கோச்சார ரீதியாக. எனவே தாங்கள் இதனை கடந்து செல்ல வேண்டுமெனில் புதிதாக பார்ட்னர்ஷிப்பில் என்டராவதோ அல்லது இந்த மாதத்தில் திருமணம் செய்து கொள்ள போகிறீர்கள் நீங்கள் சிம்ம ராசியாக இருந்து எனில் நீங்கள் உங்களுடைய பார்ட்னரோடு சாந்தமாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்வது நல்ல பலனை தரும். மற்றபடிக்கு சூரியனானவர் ஒன்றுக்கு அதிபதியாகி அங்கே செல்வதால் உங்களுடைய தலை சம்பந்தப்பட்ட நரம்புகள் இது போன்ற விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். டென்ஷன், ஸ்ட்ரெஸ் போன்றவற்றிலிருந்து சற்று விலகி இந்த மாதத்தை நீங்கள் வாழ உங்களுடைய வாழ்க்கை முறையை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கும். அதிகாலையில் எழுந்து சூரியனை வணங்கிவிட்டு பின்பு வேர்வை சிந்தும் அளவிற்கு ஒரு நடைப்பயிற்சி செய்தால் சூரியனுக்கும் சனிக்கும் அங்கு பிரீத்தம் பண்ணதுக்கு சமம். உங்களுக்கு நடைபயிற்சி செய்வதற்கான வசதி இல்லை எனில் வேர்த்து விறுவிறுத்து போகும் வரைக்கும் நீங்கள் ஒரு மெடிடேஷனாக சூரிய வெயிலிலோ ஏதேனும் தினமும் காலையில் செய்தீர்களானால் இது பலனை தரும். அல்லது வீட்டின் அருகாமையில் ஒரு முதியோர் இல்லம் இருக்கிறது எனில் காலையிலே எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு அந்த முதியோர் இல்லத்திற்கு சென்று அவர்களுக்கான ஏதேனும் ஒரு சேவையை நீங்கள் செய்தீர்களானால் பரிகாரமாக இந்த மாதத்திற்கு அது அமையும். கோச்சார ரீதியாக புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆறாம் வீட்டில் ரணரோண ஸ்தானத்தில் வருகிறார்கள். இந்த புதன் ஆனவர் 11க்கும் உங்களுக்கு இரண்டுக்கும், அதாவது தனத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியாகி 6இல் செல்லும் பொழுது பிள்ளைகளால் கடன் வாங்கி அவர்களுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டும், பிள்ளைகளுக்கு கடன் வாங்கி ஏதேனும் வைத்தியம் செய்ய வேண்டும் போன்ற அவசியங்கள் ஏற்படக்கூடும். இதற்கான பரிகாரமாக நீங்கள் உங்கள் வீட்டில் தொட்டியில் செடி நட்டு அதற்கு தண்ணி ஊற்றி அதை பராமரித்து வந்தீர்களானால் அதுவே பரிகாரமாக அமையும். நான் தொட்டியில் என்று கூறியது இப்பொழுது நிறையாக அடுக்கு குடிமாடி குடியிருப்பு தான் இருப்பதினால் அட்லீஸ்ட் அந்த தொட்டியிலாவது ஒரு செடி வைத்து நீங்கள் வளர்க்கலாம் என்று கூறுகிறேன். உங்களிடம் மிகப்பெரிய இடம் இருக்கிறது என்றால் மரக்கன்றுகளை வாங்கி நட்டு அவைகளை பராமரித்தீர்களானால் மிகச் சிறப்பான ஒரு பரிகாரமாக அமையும். மற்றபடிக்கு குருவிகளுக்கு பச்சை தானியமான பச்சை பயிரை நீங்கள் இப்பொழுது உணவாக கொடுத்தீர்களானாலும் இந்த விரய செலவிலிருந்து நீங்கள் வெளியே வரலாம். நாம் இப்பொழுது கண்டது கோச்சார ரீதியான பலன்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை நீங்கள் கேட்டறிய வேண்டும் எனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு கட்டண முறையில் உங்களுடைய பலன்கள், பரிகாரங்கள் சுய ஜாதகத்திற்கு நீங்கள் கேட்டறிந்து கொள்ளலாம். மேலும் டிஸ்பிளேயில் ஒரு மெயில் ஐடி கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் ஏதேனும் ஒரு கேள்விக்கு இலவசமாக பதில் அளிக்கப்படும். இதற்கு தாங்கள் உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் போன்ற தகவல்களை நீங்கள் தெளிவாக அனுப்ப வேண்டும். உங்களிடம் இந்த விதமான தகவல்கள் இல்லை, ஆனால் கேள்விக்கான பதில் வேண்டுமெனில் கோச்சார ரீதியாக பிரசன்னம் போட்டு நாங்கள் பிரசன்னத்தை பார்த்து உங்களுக்கான பதில்களை அளிக்கப்படும். நன்றி.